ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என் சின்ன பையனுக்கு மண்டே வந்து ஃபயர்லெஸ் cooking ஈவெண்ட்டு. அதுக்காக அவனே ரெண்டு மாதுளம்பழத்தை மரத்துலேருந்து பறிப்பேன்னு சொல்லி பறிச்சிட்டு இருந்தான். அதனால் எல்லா வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸையுமே கட் பண்ணி தர சொல்லியே கொடுத்து சொல்லியிருந்தாங்க ஸ்கூலில். எதுவுமே நைஃப் எதுவும் கொடுத்து விடக்கூடாதுன்ட்டு. அதனால் எல்லாமே ஒன் பை ஒன்னாக தனித்தனி பவுலில் கட் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். இந்த வேலை இருக்கிறதுனால சரி இன்றைக்கி சிம்பிளாக லஞ்சு கேரட் சாதம் பண்ணிடுன்னு சொல்லிட்டு கேரட் சாதம் தான் பண்ணேன். அதனால் நான் அதை வந்து வீடியோ எடுக்கலை. அப்படியே நான் உங்கள்கிட்ட ஒன்று பேசணும்னு நினச்சேன். அதாவது படித்தவங்க படித்தவங்க கூட தான் சேருவாங்க, படிக்காதவங்க படிக்காதவங்க கூட தான் சேருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் அப்படியே ஒரு ஸ்டோரி சொல்லிவிட்டு நான் அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது சுரேஷ் ரமேஷ்னு ரெண்டு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க ஸ்கூல் காலேஜ் ஒன்றா தான் படிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே பெரிய லெவலில் ஆகணும்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் ஆசைப்படுறாங்க. சுரேஷ்க்கு வந்து அவன் பெரிய காவல்துறை அதிகாரி ஆகணும்னு ஆசை. அப்போ வீட்டில் ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ் வந்து கையில் ஒரு காசு கொடுத்து நீங்கள் நகரத்தில் போய் நல்லபடியாக படித்து வேலைக்கு போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சுரேஷ் என்ன பண்ணுறான்னா அவன்கிட்ட இருக்க காசை அப்படியே ஒரு கோச்சிங் சென்டரில் கட்டிட்டு அவன் வந்து படிக்கிறான். நைட் டைம் வந்து அவனோட சாப்பாடு செலவுக்கு சரி பண்ணுறதுக்காக ஹோட்டல்ஸில் வேலை பார்க்குறான். ரமேஷ் என்ன பண்ணுறான்னா நல்லா அவன் கொண்டு போன காசில் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான். நினச்சதை சாப்பிட்றான், ட்ரெஸ் விலகுன்னு ட்ரெஸ் வாங்கி உடுத்துறான், ட்ரிங்க்ஸ் அடிக்கிறான். அவன்கிட்ட காசும் காலியாகிடுது. கெட்ட ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட இருக்கிறதுனால கெட்ட ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்கிற வேலையை செஞ்சோன்னா நமக்கு காசு கிடைக்குன்னு சொல்லி அவங்க சொல்கிறத செய்கிறான். பல நாட்கள் பல மாதங்கள் ஆகுது. கழித்து சுரேஷ் வந்து பெரிய காவல்துறையில் பெரிய அதிகாரியாக ஆயிடுறான். அப்போ தற்செயலாக அவன் ஃப்ரெண்டு அவன் வந்து ரமேஷை பார்க்குறான். பார்த்தோன்னே அவன் சந்தோஷமான நிலையில இல்லை. ஏன்னா ஃப்ரெண்டை ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோங்கிற சந்தோஷத்தை விட நம்ம ஃப்ரெண்டை இந்த நிலைமையிலையா பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா அவன் ஜெயில் கம்பிக்குள்ளே உள்ளே இருக்கான். இவன் சுரேஷ் வந்து ஜெயில் கம்பிக்கு வெளியில் ஆஃபீஸராக நிற்கிறான். ஏன்னா அவன் கெட்டவங்க கூட சேர்ந்ததுனால அவன் கெட்டவனாக மாறிட்டான். இவன் படிக்கிறவங்க கூட சேர்ந்ததுனால இவன் பெரிய ஆஃபீஸர் ஆயிட்டான். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, உன்னை பற்றி சொல்லு, அதாவது உன் ஃப்ரெண்டை பற்றி சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஏன்னா நம்ம யார்கிட்ட பழகுறோமோ, யாரை நம்மளை சுற்றி வச்சுருக்கோமோ அவங்கள மாதிரி தான் நம்ம இருப்போம். இதுவே ஒரு சோம்பேறி கூட இருக்கோன்னு வைங்களேன், அவங்க சோம்பேறியாக இருக்க பார்த்து அவங்களே அந்த வேலை பார்க்க மாட்டாங்க, நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட்டு பண்ணணும், ஏதாவது பண்ணால் நடக்குதா அப்படின்னு நம்ம நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே போயிடுவோம். எப்போவுமே பாசிட்டிவாக நினச்சோம், பாசிட்டிவான பர்சன்ஸ் கூட இருக்கோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்பும் ரொம்ப பாசிட்டிவாக தான் அமையும். அப்படி தான் நான் இதை வந்து புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கும் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பாப்கார்ன் பசங்களுக்கு செஞ்சிட்ருந்தேன். ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது வந்து சால்ட்டும் காரமும் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். அப்புறம் செகண்ட் டைம் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் பண்ணும்போது கொஞ்சம் சால்ட்டு வத்தப்பொடியெலாம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டேன். ஆனால் என் சின்ன பையனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பண்ணுறத விட அது ரெண்டாவது பண்ணது தான் பிடிச்சிருக்கு, நான் அதை தான் சாப்பிடுவேன்னா சரின்னு கொடுத்தாச்சு. பெரிய பையன் நானும் அவனும் ஃபஸ்ட்டு செஞ்சதை சாப்பிட்டோம். நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு பெரிய பையன்கிட்ட கேட்கும்போது அவன் சொன்னான், ஏம்மா நீங்கள் வந்து எனக்கு முன்னாடி ஒரு தடவை சேமியாவில் வந்து பிரியாணி மாதிரி பண்ணி தந்தீங்களா, அந்த மாதிரி பண்ணி தாங்கம்மா டேஸ்ட்டாக இருக்கும்னா. நான் வந்து சரின்ட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். வந்தப்புறம் தான் ஓ தக்காளி கம்மியாக இருக்குது, நாளைக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்போ நம்ம வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி எக் ஃப்ரைடு சேமியா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒயிட் சேமியா கம்மியாக இருந்ததுனால அது கூட ராகி சேமியாவும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால தான் கலர் வந்து இப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த பிரியாணி மசாலா கலர் வந்து இதில் தெரியாது, ஏன்னா ராகி சேமியா இருக்கிறதுனால. நாலு பேருக்கும் சேர்த்தே பண்ணிட்டேன். அப்புறம் நாங்கள் மூணு பேரும் முதல்லே சாப்பிட்டுட்டோம். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து டியூட்டி முடிஞ்சு வந்து அவங்க எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அப்புறம் என் சின்ன பையனுக்கு இது பிடிக்காது, என்ன செய்ய அவனுக்கு அப்படியே ஊட்டி விட்டு சமாளித்தாச்சு. அப்புறம் சாப்பிட்டாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு டே டியூஸ்டே, அதுக்காக நான் வந்து புடலங்காவை முந்தின நாளே தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வெண்டைக்காவையும் முந்தின நாளே கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து வெண்டைக்காய் சாம்பாரும் புடலங்காய் பொரியலும் வச்சிடலாம் அப்படின்ட்டு. எப்பவும் புடலங்காய் பொரியலுக்கு வந்து முட்டை கலந்து தான் வைப்பேன். டியூஸ்டேங்கிறதுனால வெஜ்ஜியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தேங்காய் பச்சை மிளகாய் சீரகம் போட்டு அரைச்சி அப்படியே வச்சுட்டேன். சாம்பார் வைக்கிற அன்றைக்கி மட்டும் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் வைப்பேன். ஏன்னா த்ரீ டைம்ஸ் சாப்பிட்ற மாதிரி டிஃபன், டின்னர், லஞ்சு எல்லாத்துக்குமே சேர்த்து. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நான் கார்டனிங்குள்ளே வீடியோ போடுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து கார்டனிங் வேலை எனக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் எல்லாமே ஆல்மோஸ்ட் வேலைகள்லாம் முடிச்சாச்சு. பாட்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன், புது செடிகள்லாம் வாங்கி வச்சுருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.